Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி செட்டிநாடு தட்டப்பயிர் குழம்பு பண்ணிடலாங்க. தட்டப்பயிர் எடுத்து நல்லா வணக்கிட்டுங்க, சுத்தமாக ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டுங்க. ஒரு ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேங்க. அதில் இப்போ நம்ம தட்டைப்பயிர் எடுத்துங்க, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் கல்லுப்பு வந்துங்க ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்தி கலக்கி மிக்சியில் விட்டு நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா மூணு விசில் விட்டால் போதுங்க. ஊற வைக்காமல் நீங்கள் போட்டிங்கன்னா தட்டைப்பயிறு வணக்கிட்டுங்க இந்த மாதிரி போட்டிங்கன்னா நீங்கள் அஞ்சாறு விசில் விட்டுருங்க, மறந்துருப்போம். அதே மாதிரி அரிசி தண்ணி கழுவி வச்சுருந்தேங்க. அதில் வந்து அரிசி தண்ணியில் புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுட்டேங்க. அதே மாதிரி பத்து சின்ன வெங்காயம், மூணு தக்காளிங்க, நாலு பல் பூண்டு, அதே மாதிரி ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு நட்சத்திரம், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சோம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, வெந்தயம் அரை டீஸ்பூனுங்க. அதே மாதிரி அரை டீஸ்பூன் ஜீரகம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகா வந்துங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து தட்டைப்பயிறு விசில் விட்டுருங்க. விசில் வர்றதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்தது ஒரு வாணலி வச்சுருவோங்களா? எங் தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க, இது காராமணின்னு சொல்லுவாங்க. ஆயில் மூணு டீஸ்பூன் விட்டுக்கலாங்களா? நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. மூணு டீஸ்பூன் விட்டுட்டு நல்லெண்ணெய் சூடானுன்னு நம்ம வெந்தயம் அரை ஸ்பூனுங்க, அதோடு வந்து ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு. நீங்கள் தேவைன்னா கடுகு போட்டுக்கலாங்க, இல்லைன்னா விட்டுறலாம். நான் அரை ஸ்பூன் கடுகு போடுறேங்க. போட்டுட்டு சோம்பு, ஜீரகம், பட்டை, நட்சத்திரம் எல்லாமே போட்டு விட்டுறலாங்க. எல்லாம் ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெடி பண்ணிடுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கீற்று, பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கீ அறுத்து போட்டிருக்கிறேங்க. பச்சை மிளகா உங்களோட ஆப்ஷன் தான், வரமிளகா கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நாலு பல் பூண்டு போட்டிருக்கிறேங்க. பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நல்லா வணங்கட்டுங்க, பெரட்டி விட்டுறலாங்க. தட்டைப்பயிரில் வந்துங்க வைட்டமின் ஏ, பி, சி, போலிக் அமிலம், இரும்பு சத்து, potassium, magnesium, calcium, sodium, phosphorus போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் வந்துங்க இந்த காராமணியில் இருக்குதுங்க. இதில் புரதச்சத்து அதிகமாக உள்ளது. இது உடல் வளர்ச்சிக்கும் தசைக்கு தசைகளை வலுப்படுத்தவும் உதவுகிறதுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இதில் வந்து நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. இது வந்து பசியை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுவதால் இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு ஏற்றதுங்க. அதே மாதிரி தக்காளி வந்துங்க மூணு சின்ன தக்காளி அறுத்து போட்டுக்குங்க.
பெருசாக இருந்தால் ரெண்டு தக்காளி போடுங்க. நான் மூணு தக்காளி போட்டிருக்கிறேங்க. நல்லா வணங்கட்டுங்க. அதே மாதிரி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இது ரொம்ப நல்லதுங்க. இதில் வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளதால் தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இதில் உள்ள கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறதுங்க. மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள். தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. அப்படியே பரட்டி விட்டே இருங்க. நான் சிம்மில் வச்சுட்டேன், நீ கொஞ்சம் அதிக இதுலேயே வச்சாலும் சரிங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், கல்லுப்பு ஒரு டீஸ்பூனுங்க. நீங்கள் குழம்புக்கு தேவையான அளவு போட்டால் போதும். இப்போ நம்ம தட்டைப்பயிர் வேக வைக்கும் போதும் உப்பு போட்டிருக்குறோங்க. குழம்புக்கு வந்து அளவாக பார்த்து போடுங்க. அப்புறம் வேணும்னா கூட கடைசியாக இறக்கி வைக்கும்போது நம்ம பார்த்துக்கலாங்க. கால்சியம் பாஸ்பரஸ் வந்து எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறதுங்க. உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு இந்த தட்டைப்பயிறு குழம்பு ரொம்ப நல்லதுங்க. தட்டைப்பயிறு விசில் வந்துருச்சுங்க. நான் நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டேங்க. அதை வந்து இதில் தண்ணியோடையே ஆட் பண்ணிக்கிங்க, ரொம்ப நல்லதுங்க. தட்டைப்பயிரை குழம்புல ஊற்றிடலாங்க. போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்ருவோம். நல்லா கலக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கா இந்த அளவுக்கு தட்டைப்பயிறு இருக்கணுங்க. நல்லா வெந்துடணும். நல்லா வெந்ததுனா தாங்க நல்லாயிருக்கும். எல்லாம் கலக்கி விட்டிங்கன்னா அந்த குழம்பு மிளகாத்தூளோட காரம் சாரம் எல்லாமே இதுக்குள்ளே வந்துங்க ஏடாகுங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. கலக்கி விட்டு ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. தலை புலான்னு கொதிக்கணுங்க. செட்டிநாடு தட்டைப்பயிறு குழம்பு இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. நாம் நம்ம ஊர் சைடெல்லாம் நான் அதோடு வந்து கொஞ்சம் சாம்பார் தூளும் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேங்க. நீங்கள் சேர்த்துறது உங்களோட ஆப்ஷன் தான். குழம்பு மிளகாத்தூள் வந்துங்க ஒரு டீஸ்பூன், சாம்பார் தூள் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. செட்டிநாடு தட்டைப்பயிர் குழம்பு இப்படி தான் செய்வாங்க. என் ஃப்ரெண்டு அங்கே இருக்காங்க. இந்த மெத்தடெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது பிரகாரமே பண்ணுறேங்க நான். நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. கால் மணி நேரம் மூடி வச்சிடலாம். ஹெல்த்தியான இந்த தட்டைப்பயிறு குழம்பு வந்து நான் மாதத்தில் வந்து ஒரு ரெண்டு ட்ரிப்பாவது சேர்த்திக்குவேங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த பச்சைப்பயிறு குழம்பு, தட்டைப்பயிறு குழம்பு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. துவரம் பருப்பு குழம்பு இதெல்லாம் வச்சா ரொம்ப பிடிக்குங்க. நம்ம நாட்டு ஸ்டைலில் செஞ்சு தருவேன். இந்த தடவை செட்டிநாட்டு ஸ்டைலில் செய்யலான்னு இந்த மெத்தட் பண்ணுறேங்க. நல்லா ஒரு பெரட்டி விட்ருங்க. கலக்கி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டுங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டுங்க மூடி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் நல்லா கலங்கட்டுங்க. அதில் நல்லா கொதி வரட்டும். எடுத்து பாருங்கள், கால் மணி நேரம் கழிச்சு கொதி இந்த மாதிரி கொதிக்கணுங்க குழம்பு. இப்போ தட்டைப்பயிறு ஆல்ரெடி வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் புளி வந்துங்க நான் வந்து அரிசி தண்ணியில் ஊற வச்சுருந்த அரிசி கழிஞ்ச தண்ணியில் அதையும் நல்லா கரைச்சி விட்டு ஜல்லடை வச்சு வடியுங்க. இப்போ வர்ற புளியிலெல்லாம் இந்த இதெல்லாம் இருக்குதுங்க, துகளெல்லாம் இருக்குது. அதனால் நல்லா வடிச்சிட்டு போடுங்க புளியை. புளி சேர்த்தி விட்டு நல்லா கலக்கி விட்டுறலாங்க. நல்லா கொதி வரணுங்க. இந்த மாதிரி கொதி வரணுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். செட்டிநாடு தட்டப்பயிறு குழம்பு தலப்புலான்னு கொதிக்குது. கொஞ்சம் அன்பையும் சேர்த்து செய்யுங்க. அந்த கடைசி ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு நாலு பல் பூண்டு சும்மா தட்டி போட்டுக்குங்க. பருபருன்னு இப்படி நம்ம சும்மா மத்தில் கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பட்டனை தட்டிடுங்க, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பூண்டு போட்டதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. செட்டிநாடு தட்டப்பயிர் குழம்பு ரெடி. Thank you for வாட்சிங் மக்களே. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நாம் எந்த வேலையும் தொடங்கினாலும் இறைவனோட நாமத்தை சொல்லிட்டு தொடங்குங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் அன்போடு சேர்த்து செய்யுங்க. குழம்பு அட்டகாசமாக இருக்கும், ருசியாக இருக்கும். இது வந்து இட்லி தோசை சாப்பாடு மெயினாக நாங்கள் சாப்பாட்டில் சாப்பிடுவோம். நீங்கள் எதில் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் காலையில் நேரம் இட்லி தோசை ஆப்பத்துக்கு இதை வச்சு சாப்பிடுவாருங்க. லஞ்சுக்கு வச்சு சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாங்க. இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் நம்ம காலையிலேயே செஞ்சாகணும் இல்லைங்களா? அதனால் காலையிலேயே நான் சாப்பாடு செஞ்சாச்சுங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். Bye friends.